போனேன் ரோபர்.
ம். வேறு என்ன செய்யலாம் அப்புறம்?
நான் ஒண்ணுமே செய்யல.
அந்த வீட்டுக்கு கொரோனா வந்துச்சா?
அது வரலையே.
யார் வீட்டுக்கு வரலையா?
இல்ல.
அது எப்படி வரும் வீட்டுக்குள்ளார?
இல்ல, அப்படியே வந்துடும்.
ஒட்டிக்கிட்டு வருமா?
இல்ல இல்ல, அப்படியே டோர் ஓபன் பண்ணா ஒட்டிக்கிட்டு வந்துடும். நீங்க கையில டோர் ஓபன் பண்ணீங்களே, ஒட்டிக்கிட்டு வந்துடும்.
யாரும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதா?
ஆ
சொல்லு, கரெக்டாக சொல்லு.
ஆமாப்பா.
சரி, வீட்டை விட்டு
வீட்டு விட்டு வெளியில போனா கொரோனா ஒட்டிக்கிட்டு வந்துடும்.
ஐயோ, அப்புறம் என்ன செய்யறது?
அப்புறம் டாக்டர்லாம் வர மாட்டாங்க, ஃபோன் வாங்கி வர மாட்டாங்க, ஃபோன் பண்ண மாட்டாங்க.
ம். அப்புறம்
அப்புறம் டாக்டரே அப்படியே வந்துடுவாங்க.
அப்புறம் வந்து குளிச்சுட்டு கு சாமி கும்பிட்டா சரியா போயிடுமா?
ஆ
கொரோனா கண்ணுக்கு தெரியுமா?
கண் தெரியுமே,
கொரோனா தெரியுமா கண்ணுக்கு?
கண்ணு தெரியாதே.
காற்றுலேயே வந்துட்டு காற்றுலேயே போயிடுமா?
இங்க வரல பாருங்க. இந்த டோர் ஓப்பன் மூணு இல்ல ஓப்பன் இந்த கேண்டில் இருக்குல்ல, அது ஓப்பன் பண்ணா தானே வந்துடும்.
இங்கெல்லாம் யாருக்கும் வரல இல்லை? ம்.
ஓப்பன் பண்ணலன்னா தானே வராது.
சரி, நீங்கள் வந்து இப்போ கொரோனாக்காக சாமி வேண்டிக்கிட்டீங்களா?
ஆ சாமிக்கு வேண்டிட்டோம்.
என்ன வேண்டிக்கிட்டீங்க?
ஆ இல்ல, நான் இப்படி செஞ்சா சாமி போயிடுச்சு.
ம். என்ன சொல்லி வேண்டிக்கிட்ட சாமிக்கிட்ட?
சாமி கிட்ட இப்படி செஞ்சு இப்படி செஞ்சு இப்படி செஞ்சு நான் இங்க இப்படி இப்படி செஞ்சேன்.
ம். ஓம் நமச்சிவாய சொன்னீங்க. நம்ம ஒரே ஒருத்தர நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஓம் நமச்சிவாய சொல்லலாமா?
அப்புறம் நீங்க ஒட்டிட்டு உங்க டைமா இருங்க, நான் இது ஃபினிஷ் பண்ணிட்டு
ம். என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க இப்போ?
இது காவாக்கா செஞ்சு சுண்டைக்காய் வச்சிட்டுக்க.
சுண்டைக்காய். சுண்டைக்காய் உடச்சி உடச்சி தரீங்களா அம்மாவுக்கு?
ஆ
சாம்பார் வைக்க போகிறாங்களா?
சாம்பாராம்மா? ஆமா.
சரி, இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை அப்படியே வச்சுட்டு ஓம் நமச்சிவாய ஒரே ஒருத்தர் சொல்லிட்டேன்னாக்கா கொரோனா ஓடி போயிடும். சொல்லிடலாமா?
ஆ சொல்லுங்க.
ஓம் நமச்சிவாய. சரி சரி ஆ எடுத்து எடுத்து ஓம் கை எடுத்து கொண்டு ஓம் நமச்சிவாய.
இருங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.
கொரோனா இனிமேல் எங்கேயும் இருக்கக்கூடாது, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, கொரோனாவே போ. ஓம் நமச்சிவாய.
கொரோனாவே ஓம் நமச்சிவாய,
நல்லா சத்தமாக சொல்லு. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. ம்.
சேவா.
சொல்லுங்க, ஒரே ஒருத்தர் சொல்லிட்டு செய்யுங்க.